இந்த நன்மை என்று எதை சொல்கிறார்கள் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு கூட்டத்திற்கு ஒரு மனிதனுக்கு நன்மையை நாடினால் அவர்களுக்கு மார்க்கத்தில விளக்கத்தை நம்முடைய மன்னர்கள் குலப்பாக்களாக இருக்கட்டும் அதற்கு பின்னால் வந்த அப்பாசிய மன்னர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கு முன்னால் வந்த உமையா மன்னர்களாக இருக்கட்டும் அதற்கு பின்னால் வந்த எந்த முஸ்லிம் மன்னரும் சரி அவர்களுடைய பிள்ளைகளை மார்க்க கல்வி உள்ளவர்கள் மார்க்க அறிஞர்களிடத்திலே கல்வி படித்தவர்களாக உருவாக்கினார்கள் ஒரு அரசர் ஒரு அரசனுடைய பொறுப்புகளை கடமைகளை அறிந்தவராகவும் இருப்பார் அந்த ஊரிலேயே அவர்தான் மார்க்க கல்வியிலேயே தேர்ச்சி பெற்றவராகவும் இருப்பார் மார்க்க கல்வி இல்லாமல் தங்களுடைய நாட்டில் உள்ள கல்வி சாலைகளிலே கல்வி படிக்காமல் மேற்கத்தியர்களிடத்திலே கல்வி படித்தவர்கள் முஸ்லிம்களுடைய பெயரால் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அதனால் ஏற்பட்ட மோசமான பின்விளைவுதான் அவர்களுடைய நாடுகளை போன்று முஸ்லிம் நாடுகளை மாற்ற அவர்கள் இப்போது துடித்துக் கொண்டிருக்கிறார் எவன் எந்த கலாச்சாரத்தில் வாழ்வானோ அந்த கலாச்சாரத்தை நேசிப்பார் நல்லவர்கள் அறிஞர்களோடு இஸ்லாமிய சூழ்நிலையில் வாழ்ந்திருந்தால் படித்திருந்தால் அவர்களுக்கு இதனுடைய அருமை மதிப்பு மகத்துவம் எப்பேற்பட்ட மார்க்கம் நமக்கு கொடுக்கப்பட்டது இந்த பூமியிலே ஆட்சி எதை கொண்டு நமக்கு கொடுக்கப்பட்டது நமக்கு ஏன் இந்த கண்ணியம் என்பதை எல்லாம் புரிந்திருப்பார்கள்